Hi, good evening. இன்னைக்கு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு போக போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்து பசங்களை கூட்டிகிட்டு பார்க்குக்கு போகிறேன். வெதர் வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. மதியமெல்லாம் கொஞ்சம் வெயில் இருந்தது. இப்போ ஈவினிங் வந்து ஜில்லுன்னு தான் இருக்குது. பட் ஆனால் வெயிலுமே அடிக்குது. வந்து வீக்கெண்டு வெள்ளிக்கிழமை ஈவினிங் ரொம்ப நாளாகவே அந்த பார்க்குக்கு கூட்டி போக சொல்லி கேட்டே இருந்தாங்க. பட்டு டெய்லியும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று குளிர் அடிக்கும், இல்லைன்னா மழை பெய்யும். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போக கிளம்பிட்டோம். ஸோ வாங்க வந்து நம்ம அப்படியே நம்ம பார்க்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து ஸ்கூட்டர் ஓட்டுறேன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். மஹி வந்து சைக்கிளில் போகிறா. பார்க்கு அவங்க டெய்லி ஸ்கூல் பஸ் ஏறுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் தான் இருக்குது. தார் ரோடு அப்படிங்கிறனால கரடு முரடாக இருக்குது. அதனால ஸ்கூட்டர் போகவே மாட்டேங்குது தமிழ் ஓட்டுறதுக்கு. அவன் பாதி தூரம் தள்ளிட்டே போகிறான்.
Mom, I want to walk.
என்ன தமிழ், நடந்து போக கூடாது, அப்ப ஸ்கூட்டர் எடுத்து வந்த? அந்த பையன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல போறான். அதை பார்த்துட்டு மஹி இதுக்கு வேணுமாமா.
What the bird, Mama?
சரி, கோ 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 வந்துச்சு வந்துச்சு. இந்த ரோடு வந்து ஸ்கூல் பஸ் ஸ்டாப் வழி, அதுல இருந்து ஸ்ட்ரைட்டா போனா பார்க் இருக்குது. இதுதான் நாங்க வந்த ரோடு. இந்த பார்க்கு தான் டர்ட்டில் கிளப் பார்க். ஒரு சின்ன பார்க்குன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள போய் பார்க்கலாம் என்ன மாதிரியான பிளே கிரவுண்ட் இருக்கு அப்படின்ட்டுன்னு. பசங்க ரெண்டு பேரும் அங்க போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது பார்க் மட்டும் இல்ல, வேற ஏதோ இருக்கு. நிறைய பாத்தீங்கன்னா கார் லைனா நிக்குது பாருங்க. பேட்மிண்டன் கிரவுண்டு அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. பக்கத்துல போய் பார்க்கலாம். இதுதான் கிட்ஸ் பிளே கிரவுண்டு. ஒரு ஸ்லைடு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்விங்கு இதெல்லாமே இருக்கு. ரொம்ப சின்ன பார்க்கு தான். அந்த சைடு ஏதோ இருக்கு. நிறைய கார்லாம் நிக்குது பாருங்க. இங்க ஒரு சிட்டிங் சேர் இருக்கு. அங்க ஏதோ நடக்குது பாருங்க தூரத்துல. ஏதோ போட்டிலாம் நடக்குதுன்னு நினைக்கிறேங்க. ஸோ பிளே கிரவுண்ட் வந்து இதுதான். இது போதும் சின்ன குழந்தைங்களுக்கு. வீட்டுக்கு பக்கத்துல அவங்கள கூட்டிட்டு வந்தோம்னா இது போதும். இன்னும் நிறைய பெரிய பெரிய பார்க்லாம் வந்து வேற சைடு இருக்கு. இது வந்து குட்டியா இருக்கு, அவ்வளவுதான். தமிழ் பார்க் பிடிச்சிருக்காடா? ஆ எஸ் நோ?
Ali.
சத்தமா சொல்ல.
Run. Yeah.
Okay, பிடிச்சிருக்கான். அவனுக்கு பிடிச்சிருக்கான். உனக்கு பிடிக்கலையா மஹி?
என்ன பண்ணனே தெரியல.
ஸ்லைட் பண்ணணும். பார்க்னா இப்படிதான் இருக்குமா இங்க?
நான் வேற மாதிரி
நீ நீ கேக்குற அந்த பெரிய பார்க்லாம் அவுட் சைட் தான் இருக்கும். வீட்டுக்கு பக்கத்துல இந்த மாதிரி குட்டியா பிளே கிரவுண்ட் தான் இருக்கும். அது கார்ல போகணும், நடந்து போற தூரத்துல எதுவுமே இருக்காது. சின்ன குழந்தைங்களுக்கு தான் இங்க விளையாட வருவாங்க. அங்க பாருங்க, எவ்வளவு சின்ன குழந்தைல விளையாண்டுட்டு இருக்காங்க. அங்க பேஸ்பால் மேட்ச் வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து அந்த கிரவுண்டு தான். பேஸ்பால் அந்த மாதிரி பெரிய பெரிய பிளேயிங் ஏரியா இது. கிட்ஸுக்கு வந்து பெருசா இல்லை, பெரியவங்களுக்கு விளையாடுற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாமே பேஸ்பால் ப்ராக்டிஸ் பண்ற இடம் தான் நினைக்கிறேன். நிறைய பால்லாம் அங்க கிடக்குது பாருங்க. மகிக்கு இந்த பார்க்கு ரொம்ப போர் அடிக்குது. ஏன்னா குட்டியா இருக்கனால அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியாம ஸ்விங் விளையாண்டுட்டு இருக்கு. மறுபடியும் வர மாட்டுதான் நம்ம இந்த பார்க்குக்கு.
வரமாட்டேன்.
ஏன்னா ரொம்ப சின்னதா இருக்குனால பிளே ஏரியா வந்து நிறைய இல்ல.
அதான் எனக்கு பிடிக்கல.
அதுக்கு என்ன பண்றது, அது கார்ல தான் போகணும். நடந்து வரணும்னா இந்த பார்க்கு தான் இங்க பக்கத்துல இருக்கு. கார்ல போகணும்னா தான் பெரிய பார்க்லாம் வரும்.
பின்னாடி ஏதோ குத்துது.
தமிழ், இது என்னடா ஸ்விங் விளையாடுற?
Oh my God.
Ah,
Stop inside.
எங்கேயோ போறான். டேய், அந்த மரத்து மேல ஏறி உட்காந்துருக்க. ம் ஓ, ராக்கு உள்ள போயிடுச்சா தம்பி ஷூக்குல?
What? Yeah. I need to fix my shoe. Mom, fix my shoe.
சரி, இந்த மரத்தை யார் வெட்டுனது?
Um, A one.
Tamil தான் வெட்டினீங்களா அந்த மரத்தை? இந்தாங்க, ஷூ பிச்சிட்டீங்க அதுக்குள்ள.
No, I can't do it.
இந்தாங்க இந்தாங்க, போதுங்க, இந்தாங்க. இங்க பாரு, எல்லாத்தையும் கொட்டியாச்சு, போதுங்க.
Oh, Mom.
அதுல இல்ல பாரு,
Oh, Mom, you do it.
ராக்கு அது கீழே உளுந்துருச்சு எல்லாம். ஒரு ராக்கோட இல்ல பாரு.
I fix it.
அது ஷூ வந்து உடஞ்சி போச்சு தம்பி ஷூ. புது ஷூ வாங்கலாமா?
No.
புது ஷூ வாங்கி தட்டுமாமா? ம், இந்தா போதுங்க, இந்தா கரெக்டா இருக்கு, போடுங்க. ம்,
This side.
Mama, castle.
என்னது இது? என்னது கேசல் பண்றீங்களா?
Making the biggest castle.
அம்மாவுக்கு ஒரு வீடு கட்டி தரியா? அம்மா House கட்டி கொடுக்குறீங்களா தம்பி?
Yeah. Yeah. I want, I want to make something.
ஏயா Super.
Get water splash. Amma!
என்னது?
I got sticky high.
Super.
Uh,
இங்க பாரு, த கல்ல தூக்கி போடக்கூடாது, யார் மேலேயாவது பற்றும். இப்போ டைம் நைட் எட்டு மணி ஆகுதுன்னா நம்ப முடியுதா? எவ்வளோ வெளிச்சமா இருக்கு பாருங்க இங்க. எட்டு மணி கரெக்டாக ஏழு ஐம்பத்தி எட்டு ஆகுது. ஆல்மோஸ்ட் எயிட் ஓ கிளாக்கு. நல்லா ஜில்லுன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வரப்போ அந்த அளவுக்கு இல்லை, ஒன்றரை மணி நேரம் ஆகுது நாங்கள் இங்கே வந்து.
I got it.
six தேர்ட்டிக்கெலாம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ பாருங்க நல்லா வெளிச்சமாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு போக போகிறோம்.
Amma!
தமிழ் வீட்டுக்கு போகலாமா?
Yeah!
அவங்க தட்டி கூட்டிட்டு போற மாதிரி தான் இருக்குது, வரவே மாட்டேனாங்க. சரி ஜில்லுன்னு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மை பார்த்து போ, பின்னாடி ஒரு கார் நிக்குது பாரு. நீ ஏன்னா அதை தூக்கிட்டே அலையிற? உன்னால ஓட்ட முடியாது தமிழே. My watch பண்ண, கார் வருதான்னு பாரு. சரி, பசங்க லீவில் வீட்டில் இருக்கனால ஏதாவது ஸ்பெஷலாக சாப்பிட கேட்பாங்க. மைக்கு வந்து இந்த பன்னீர் பாயாசம் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் பார்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து அதை நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து சூடாக இருக்கிறப்ப சாப்பிட முடியாது, அதனால் ஆறுனதுக்கப்புறம் தான் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நெய் கொஞ்சமாக காய்ச்சிட்டு இருக்கேன். ஏன்னா வீட்டில் நெய் தீர்ந்துருச்சு, எதுக்காவது யூஸ் பண்ணதுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். மகிக்கு ஃபிஷ்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவளுக்கு எப்போதுமே பிடிச்ச ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குழம்புலாம் எதுவும் செய்யலை, யாரும் சாப்பிட மாட்டாங்க விரும்பி. ரெண்டு ஃபிஷ் வாங்கியிருந்தோம். இது ஒரு வகையான ஃபிஷ்ஷு, இன்னொரு ஃபிஷ் அவளுக்கு பிடிச்சதை தனியாக மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா என்ன மெயின் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதுவும் வந்து ரெடியாக இருக்குது. சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்காக மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு மட்டன் குழம்பு வந்து காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும், எங்களுக்கு பிடிக்கும். பாருங்க, மட்டன் குழம்புமே வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் மட்டன் எப்பயாவது தான் செய்வோம், ஏன்னா இதில் ஃபேட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். மட்டனை சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு ட்ரைன் பண்ணிட்டு தான் வச்சேன். இருந்தாலுமே வந்து கொஞ்சம் வந்து ஆயிலியாக தான் இருக்குது. இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்குது. சைடில் சப்பாத்தியும் போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எங்கள் டின்னர் டைமே செவன் ஓ கிளாக் தான். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மகி பாருங்கள், ஒன்லி ஃபிஷ் மட்டும்தான் சாப்பிடுவா. மட்டனையும் தொட மாட்டா, சப்பாத்தியுமே சாப்பிட மாட்டா. அந்த மாதிரி ஃபிஷ் இருந்தால் மட்டும் போதும். தமிழ் வந்து எது வேணுமா சாப்பிடுவான். அவன் வந்து இப்போ டிவி பார்த்துட்டு இருக்கான். சாப்பிட்றியாடான்னு கேட்டேன், ஆனால் இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான்.
பேண்ட்ரி கபோர்டாக வந்து நாங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து ரொம்ப பழசு. அதுவும் இல்லாமல் இந்த கபோர்டு வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கார்டன் கராஜில் வந்து இருந்தது. ஸோ கீழே இருக்க அந்த இதுவுமே வந்து உடஞ்சிருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே ரெண்டு வாங்கியிருக்கோம். ஒன்று வந்து பெட்ரூமில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து பேண்ட்ரிக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது வந்து என்ன, நம்ம ஊர் பீரோ தான். இங்கே எப்படின்னா பீரோ வந்து நாம தான் அசம்பிள் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருவாங்க, நம்ம அசம்பிள் பண்ணணும். ஸோ அதை தான் வந்து என் ஹஸ்பண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணணும்.
Yes, Amma.
Yes yes yes.
ஒன்று ரெண்டு மூணு நாலு okay.
Number two.
Tamil சும்மா இரு தமிழ்.
இது ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்காங்க?
Number two.
கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
Mm.
இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் ஆகுமா?
ஆமாம்.
Appa.
என்னடா?
வீட்டில் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு டாலர் மாதர் வந்து இந்த டைமண்ட் பெயிண்டிங் ஒன்று வாங்கியிருந்தேன். எப்படி சொல்கிறது, இதில் நம்பர்ஸ் போட்டு numbers சரி, ஓகே ஓகே.
A ladder. Oh.
ஸோ இதில் பாருங்கள், கலர்ஸ் எத்தனை, இந்த கலரில் இத்தனை பீட்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ சீனா இங்கே எங்கே சி தனியாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஃபிட் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பென் மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டிக்கியாக இருக்கும். இதில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி எடுத்தோம்னா இது வந்துடும். எங்கடா காணா, இங்கே பாருங்கள், இது சும்மா எடுத்து காட்டுறேன். சும்மா எடுத்தோம்னா இதில் ஒட்டிக்கும். நம்ம நேராக அந்த கலர் என்னவோ அதில் கொண்டு போய் நம்ம ஃபிட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து செய்யணும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா டைம் எடுக்கும், பொறுமை அவசியம் நம்ம இதை செய்யணும்னா. இங்கே பாருங்கள், நான் இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இடையிலலாம் செய்யலை, ஏன்னா ரொம்ப நேரம் எடுக்கும் இது செஞ்சு முடிக்கணும்னா. இது சும்மா காட்டுறேன் உங்ககிட்ட எப்படி செய்யணும் அப்படின்ட்டுன்னு.
ஆனால் இது நல்லா ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும், நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். டைம் போகிறது தெரியாது இதை நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னும் நடுவுலாம் செய்யலை, ஓரத்தில் பார்த்தா கொஞ்சம் செஞ்சுருக்கேன். ஸோ ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்து எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன்.
இங்க வா.
ரெண்டு சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
Wow!
இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. தமிழ் அப்பா ஹெல்ப் பண்ணுறீங்களா?
Yeah. Bye!
சரி
தமிழ்
Hmm?
சரி, கீழே விட. சரி,
I want to do it.
Tamil, நீங்க ஃபியூச்சர்ல என்ன ஆக போறீங்க?
கார்பெண்டர் ஆக போகிறான்.
கார்பெண்டர் ஆக போறீங்களா?
What?
Ah,
I want to help Papa.
Help பண்றீங்களா அப்பாக்கு?
Yeah. Getting these ones.
சரி. மெயின் பார்ட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் டோர் மட்டும்தான் வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கு. அதையும் வந்து பண்ணி முடிச்சிடுவாங்க. ஸோ இதை தூக்கி வந்து நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அங்கே செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டோரை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அவங்க ஒரு மணி நேரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. நம்மளே ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கஷ்டம்தான். ஒரு வழியாக வந்து டோரையுமே ஃபிக்ஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்குது. இதுக்கு வந்து கீயும் இருக்குது. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், இன்னொரு பீரோவை காட்டினேன்ல அப்போ சொல்லியிருப்பேன். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது. இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். நமக்கு வந்து என்ன ஹைட்டு வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.